வணக்கம் நண்பர்களே. இந்த ஏரியின் கரை ஒரு அழகிய இடம். இந்த இடங்களை இந்த அமெரிக்க நாட்டின் வெவ்வேறு இடங்களில் மிக அழகாக பேணி இருக்கிறார். நான் நின்றிருக்கும் இந்த இடத்தின் நேர் முன்னால் தான் மிகப்பெரிய கார் நிறுத்தும் இடம் இருக்கிறது. முழுக்க கார்கள் நின்றிருக்கின்றன. இந்த வேலை நாளிலேயே கணிசமானவர்கள் இந்த ஏரிக்கரைக்கு வந்திருக்கிறார். இங்கே இனிய பொழுதை கழிக்க விரும்புகிறார்கள். ஏனென்றால் இது இலையுதிர் காலம், ஒரு நல்ல கால சூழல் இங்கே நிலவுகிறது. இயற்கையுடன் வந்து இருப்பவர்கள் இங்கு ஏராளமாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்காக மிக தூய்மையாக இந்த ஏரி பேணப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒன்று தெரியும், தமிழகத்திலே மிக மிக அழகான ஏரிக்கரைகள் பல இருக்கின்றன. ஆனால் சென்று ஐந்து நிமிடம் அமர முடியாது. ஏனெனில் ஏரிக்கரையை நாம் குப்பை மேடாகத்தான் இப்போது பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏரிக்கரைகளை பேணுவது கிடையாது. அழகிய இயற்கை இடங்களிலேயே குப்பைகளை கொண்டு குவிப்பது என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக இருக்கிறது. நான் எந்த எதிர்மறை விஷயங்களை சொல்லக்கூடாது என்றாலும் இந்த நிலத்தில் இருக்கும்போது அந்த எண்ணங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. நமக்கு ஏன் இயற்கை மேல் இந்த ஒரு அலட்சியம் அல்லது ஒவ்வாமை உருவாகி இருக்கிறது? அதை பற்றி யார் கவலைப்படுகிறார்? அதை பற்றி சொல்வதே ஒரு மேட்டிமைத்தனமாக ஏன் மாறி இருக்கிறது? என்ன காரணத்தினால் இயற்கையை நாம் இந்த அளவுக்கு புறக்கணிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையின் ஒரு அம்சமாக இருந்தது இயற்கை. நம்முடைய பழைய கால நினைவுகளை எல்லாம் பார்த்தால் எல்லாரும் இயற்கையை பற்றி தான் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய கவிதைகளிலே பெரும்பகுதி இயற்கையை பற்றி தான் இருக்கிறது. ஆனால் சென்ற நூறு ஆண்டுகளில் இயற்கை மீது கடும் ஒவ்வாமை ஒன்றை நம்முடைய நடுத்தர வர்க்கம், உயர் வர்க்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய எந்த ஒரு அழகான இடத்திலும் இந்தியாவின் உயர்குடிகளை நாம் பார்க்க முடியாது. இந்தியாவின் உயர்குடிகள் திரும்ப திரும்ப நட்சத்திர விடுதிகளுக்குள் தங்க விரும்புகிறார்களே ஒழிய ஒரு அழகிய இயற்கை இடங்களை சென்று பொழுதை கழிப்பதை அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. சற்று முன் பேசி கொண்டிருந்த போது கூட ஒரு நண்பர் சொன்னார், இயற்கை அழகு மிகுந்த ஒரு இடத்திலே சென்ற போது ஒரு முதியவர் அங்கு செல்போன் சிக்னல் கிடைக்கவில்லை, வாட்ஸ்அப் பார்க்க முடியவில்லை என்பதனால் இனி இங்கே வர வேண்டாம், எவ்வளவு நேரம் தான் மாறி மாறி முகங்களை பார்த்து கொண்டிருப்பது என்று சொன்னார். இயற்கையை இழப்பதனால் உண்மையிலே என்ன இழப்பு ஏற்படுகிறது? இயற்கை இழப்பதனால் வரக்கூடிய முதல் பெரும் இழப்பு என்பது அழகியல் இழப்பு. இயற்கையை ரசிக்க முடியாத ஒருவரால் கலைகளை ரசிக்க முடியாமல் ஆகிறது, இசையை ரசிக்க முடியாமல் ஆகிறது, ஓவியத்தை ரசிக்க முடியாமல் ஆகிறது, இலக்கிய ரசனை குறைந்து விடுகிறது. இயற்கை அம்சம் இல்லாத ஒரு இலக்கிய படைப்பு எப்படி இருக்கும் என்றால் வெறும் கருத்துக்கள் அடங்கிய ஒன்றாக இருக்கு. அந்த கருத்துக்களும் பெரும் உலகியல் கருத்துக்கள், அரசியல் கருத்துக்கள் அடங்கிய ஒன்றாக இருக்கும். மெய்மியல் கருத்துக்கள், மேன்மையான அற விழுமியம் கொண்ட கருத்துக்கள் அந்த படைப்பில் இருக்க முடியாது. ஏனெனில் அறம் என்பது இயற்கையிலிருந்து வரக்கூடிய ஒன்று, அழகியல் என்பது இயற்கையை சார்ந்த ஒன்று. அழகியலற்ற படைப்பாக அது இருக்கும். தமிழ் எழுதப்படக்கூடிய கணிசமான இலக்கிய படைப்புகளிலே இயற்கை இல்லை. அந்த இயற்கை இல்லாதவருடைய குறைபாடு அதில் இருக்கிறது. அவை பெரும்பாலும் அழகும் ஆழமும் அற்றவையாக இருக்கின்றன. ஓவியம் உங்களுக்கே தெரியும், இயற்கையற்ற ஓவியம் என்பது ஒரு வகையான செயற்கையான வண்ணக்கலவையாகத்தான் இருக்க முடியும். நவீன ஓவியங்களில் கணிசமான இயற்கை இல்லை என்றாலும் இயற்கை தான் ஏதோ ஒரு வகையில் ஓவியத்தை அழகுறச் செய்கிறது. இசை என்பது இயற்கை அனுபவமே தான். இசையை நீங்கள் காட்சிப்படுத்துகிறீர்கள் என்றால் அது இயற்கையை கொண்டுதான் காட்சிப்படுத்த முடியும். இயற்கையை ரசிக்க அனுபவம் உள்ள ஒருவருக்கு தான் உண்மையிலே இசையை ரசிக்க முடியும். இயற்கையை ரசிக்க தெரியாத ஒருவர் இசையை ரசித்தார் என்றால் அது வெறும் கணக்கு வழக்காகத்தான் இருக்கும். அப்படி கணக்கு வழக்காகவே இசையை பார்க்கக்கூடிய பலரை உங்களுக்கு தெரியும். ஆனால் அது கலை அனுபவம் கிடையாது. இசையை அவமதித்தல் தான் வெறும் கணக்கு வழக்கமாக பார்க்கிறது என்பது. அதற்கப்பால் இயற்கை உங்களுக்கு எதை கொடுக்கிறது? அழகு உணர்வு என்பதற்கு அப்பால் ஆன்மீகத்தை இயற்கை தான் கொடுக்கிறது. இந்தியாவிலே நடுத்தர வர்க்கம் இயற்கையிலிருந்து விலகி இருக்கிறதுக்கான காரணம் அது லௌகிகமாக ஆகிக்கொண்டிருக்கிறது என்பது. வெறும் லௌகிகம் மட்டும்தான் அதற்கு தெரிகிறது. உணவு, வசதிகள், உறவு சார்ந்த சிக்கல்கள், அது சார்ந்த அதிகார போட்டிகள், அது சார்ந்த சமூக அதி அங்கீகாரங்கள், அதை தவிர வேற எதை பற்றியும் தெரியாதவர்களாக நடுத்தர வர்க்கம் மாறும்போது அது இயற்கையிலிருந்து விலகி செல்கிறது. அப்படி இயற்கையிலிருந்து விலகி சென்று விட்டால் அவர்களுக்கு மெய்யான ஆன்மீகம் பிடி கிடைக்காமல் ஆகிவிடுகிறது. நம்மளால் திருமுறைகளை புரிந்து கொள்ள முடியாது, ஆழ்வார்களின் பிரபந்தங்களை புரிந்து கொள்ள முடியாது, மெய்யான ஆன்மீகத்தின் எந்த ஒரு அடையாளங்களையும் குறியீடுகளையும் புரிந்து கொள்ள முடியாது. வெறுமே வேண்டுதல்கள், பரிகாரங்கள் மட்டுமாக அவருடைய ஆன்மீகம் சுருங்கி போய்விடும். இயற்கையிலிருந்து விலக விலக தமிழகத்தின் ஆன்மீகம் அவ்வளவு சுருங்கி வெறும் கணக்கு வழக்காக, கடவுளுடன் பேரம் பேசுவதாக, ஒரு வகையான வணிகமாக மாறிவிட்டிருக்கிறது. இயற்கை மனிதர்களை கைவிட்டிருக்கிறது. அதுதான் இயற்கையிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார். திரும்பி மெய்யான ஆன்மீகத்திற்கும் மெய்யான அழகியலுக்கு செல்வதற்கான ஒரே வழி இயற்கையுடன் சென்று இணைவதுதான். அதற்கு இயற்கையை தூய்மையாக பேண வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் கொஞ்சமேன இயற்கையுடைய ஒரு இடம் இருந்தாக வேண்டியிருக்கிறது. எண்ணி பாருங்கள், சென்ற நூற்றாண்டிலே ஒரு சாதாரண மனிதர் கூட ஒவ்வொரு நாளும் சூரிய நமஸ்காரம் பண்ணியவர்களாக இருக்கிறார். நான் சொல்வது அந்தணர்களை மட்டுமல்ல, சாமானிய விவசாயிகள் கூட சூரிய வணக்கம் பண்ணுவதை நான் என்னுடைய சின்ன வயசுல பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கதிரெழுகையை பார்க்கிறவர் ஒவ்வொரு நாளும் இயற்கையுடன் ஒன்றி இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு மரத்தை, ஒரு நதியை, ஒரு மலையை பார்க்கும் வாழ்க்கை வேண்டும் என்பது என்னுடைய காலகட்டத்தில், என்னுடைய இளமை காலகட்டத்தில் நான் பார்த்த ஒன்றாக இருந்தது. என்னுடைய பெரியம்மா ஒவ்வொரு நாளும் சூரிய வணக்கம் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு மரத்தையாவது வணங்கியவர்.
ஒரு ஒரு நாளும் ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து வரக்கூடியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள். அழகிய ஏரிகள், அழகிய குளங்கள் நம்முடைய கோயிலை ஒட்டி இருந்தன. அந்த இயற்கை சூழலில் தான் மெய்யான ஆன்மீகத்தையும் இறை அருகாமையை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப நாம் இந்த நூறு ஆண்டுகளில் எதை இழந்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஏன் இவ்வளவு பதற்றம் கொண்டவர்களாக, இவ்வளவு உளச்சோர்வுகளை கொண்டவர்களாக, தொடர்ச்சியாக உறவுகளில் எரிச்சலையும் கசப்பையும் நிறைப்பவர்களாக நாம் ஆகியிருக்கிறோம் என்றால் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இயற்கை அகன்று சென்றிருக்கிறது என்பதனால்தான். இயற்கைக்கு திரும்புதல் என்பது மெய்யான ஆன்மீகத்திற்கும் மெய்யான அழகுக்கும் திரும்புறது தான். இந்த காலகட்டத்தினுடைய இந்த அவசியத்தை நாம் இப்போது அறுபது அறுபத்தஞ்சு வயதான ஒருவரிடம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவர்கள் உலகியலில் மூழ்கி உலகியலே வாழ்க்கை என அறிந்தவர்கள். அவர்களால் திரும்பி வர முடியாது. அவர்கள் சிலருக்கு ஒரு வேளை திரும்பி வர்றதுக்கான ஒரு வழி திறக்கலாம், ஆனால் சாதாரணமாக அது சாத்தியமல்ல. ஆனா இந்த இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு இயற்கையை அறிமுகம் செய்யலாம். இன்றைக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயதான ஒரு இளைஞனுக்கு இயற்கையை அனுபவிக்க தெரியவில்லை. ஒவ்வொரு இடத்திலும் இயற்கையின் முன்னால் அவன் சாகசம் என்ற பெயரில் ஏதோ ஒன்று செய்கிறான். இன்றைக்கு காலையில் கூட கொடைக்கானல் ஒரு மலை உச்சியிலிருந்து விழுந்து செத்த ஒருவரை ஒரு மூங்கிலை கட்டி எடுத்துக்கொள் ஒரு படத்தை பார்த்தேன். இயற்கையை ரசிக்க தெரியவில்லை. இயற்கையை ஒரு அபாயமாகத்தான் பார்க்க தெரிகிறது. அந்த அபாயத்தின் விளிம்பு வரை சென்று அதனுடைய த்ரில், அதனுடைய பதற்றத்தை அனுபவிக்க தெரிகிறது. இயற்கையை அமைதியாக ரசிக்க தெரியவில்லை என்பதனால்தான் இந்த அட்வென்ச்சர் மாதிரியான அசட்டுத்தனங்களில், தற்கொலைத்தனங்களில் ஈடுபடுகிறார். இந்த இளைஞர்களை நான் பார்க்கிறேன், ஒரு இயற்கை அழகுனான ஒரு இடத்துல ஒரு இள வெயில்ல ஒரு பத்து நிமிஷம் அமர அவர்களால் முடியாது, அமைதியா இருக்க முடியாது. கூச்சலிட வேண்டும், கத்த வேண்டும், ஏதாவது ஒரு கருவியை கொண்டு வைத்து அங்க ஓசை எழுப்பி மகிழ வேண்டும், நடனட வேண்டும், ரிஸ்க் எடுக்க வேண்டும், அபாயகரமா எதையா செய்ய வேண்டும். அதுதான் அவங்க இயற்கையில் இருத்தல் என்று புரிந்து கொள்கிறார்கள். இளமையிலிருந்தே நம்முடைய குழந்தைகளுக்கு இயற்கையை அறிமுகம் செய்வது என்பது அவருடைய எதிர்காலத்திற்கு மிக மிக முக்கியமான ஆன்மீகத்தை, அழகியலை அளிப்பதுதான். அதற்கான சிறந்த வழி என்பது இங்கே அது மீன் பிடித்தல். ஒரு ஏரிக்கரையில் அமர்ந்து ஒரு மணி நேரம் மீன் பிடிப்பவன் இயற்கையின் ஒரு பகுதியாக அமர்ந்திருக்கிறார். பறவை பார்த்தல், இயற்கையின் ஒரு பகுதியாக மணிக்கணக்காக அமர்ந்து ஒரு பறவையை பார்ப்ப ஒருவர் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய ஆன்மீகமான அழகு சார்ந்த ஒரு இடத்தை நிறைவு செய்து கொள்கிறார். ஆகவே நாங்கள் முழுமை அறிவு சார்பிலே தொடர்ச்சியாக பறவை பார்த்தல் வகுப்புகளை அறிமுகம் செய்கிறோம். தாவரங்களை பார்த்தல், வெவ்வேறு தாவரங்களை பார்த்து அவதானித்தல் என்பது அறிவு சார்ந்தது மட்டுமல்ல, இயற்கையுடன் இருத்தலால் ஆன்மீகமான ஒரு பயிற்சியும் கூட. அத்தகைய பல்வேறு பயிற்சிகள் வழியாக இயற்கையுடன் இருத்தலை நமது வாரிசுகளுக்கு நாம் பயில பயிற்றுவிக்க வேண்டும். இயற்கை இடங்கள் என்பது நம்முடைய மிகப்பெரிய சொத்து. அவை நம்ம அனைவருக்கும் உரியவை. யாரோ சில அயோக்கியர்கள் அங்கே குப்பைகளை போட்டு மலினப்படுத்தி சீரழிப்பதை நாம் அனுமதிக்க கூடாது. அவை நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் விட்டு செல்லும் மாபெரும் செல்வங்கள் என்ற உணர்வை நாம் இனிமேலாவது அடைய வேண்டும். நம் குழந்தைகளுக்கு இயற்கையை அளிப்பதுதான் இன்றைய சூழலில் கல்வியை அளிப்பதற்கு ஒரு படி மேலான பெரும் கொடை என்பதை நாம் உணர வேண்டும். நன்றி.